பிளாக்கி, என்ன வாலாட்டிக்கிட்டே படுத்திருக்க? என்ன வேணும் இன்னைக்கு? இன்றைக்கி இவனுக்கு வந்து எதுவுமே கொடுக்கலங்க, சாப்பாடு செஞ்சு கொடுக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்கட் வந்து அதிகமாக சாப்பிட்றான். நம்ம வந்து சும்மா இருக்கும் போதே இந்த மில்க்கு, மேரி இந்த மாதிரி பிஸ்கட் வந்து அவன் அழுதாலே எடுத்து எடுத்து கொடுத்துட்றாங்களா, அதை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணிட்டான்னா வாமிட் பண்ணிட்டான். அதனால் இன்றைக்கி முச்சோடு இவருக்கு வந்து சாப்பாடு கிடையாது. பிஸ்கட் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதுன்னு பார்த்தா கொடுக்கக்கூடாது சொல்கிறாங்க. ஆனால் இந்த வீட்டில் உள்ளவங்க கேட்கவே மாட்றாங்க. நம்ம சொன்னாலும் சொல் பேச்சு கேட்க மாட்றாங்க. அவன் அழுத உடனே பிஸ்கட் எடுத்து கொடுத்துட்றாங்களா, அப்படியே வாமிட் ஃபுல்லாக பிஸ்கட், செரிமானமே ஆகலை அவனுக்கு. உன்னை தான் சொல்கிறாங்க. அப்போ இன்னை முச்சூடு பட்னியா போச்சா? பிஸ்கட் சாப்பிடுவே இனிமே? பிஸ்கட் போட்டால் கூட நீ சாப்பிடக்கூடாது, புரியுதா? என்ன சுற்றுற நீ? ஆ, என்ன சுற்றுற? மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லவா? மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லவாடா? முட்டைக்கண்ணா, மாத்திரை வாங்கிட்டு வர சொல்கிறேன்னா. அவனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் இன்றைக்கி முச்சுடுமே அவனுக்கு பட்னியை போட்டு விட்டுடுவோம். அவனுக்கு வந்து சாப்பாடு கிடையாது, ஓரியோக்கு மட்டும்தான் இன்றைக்கி சாப்பாடு. எங்களுக்கு பார்த்திங்கன்னா கீரை குழம்புங்க, முருங்கைக்கீரை குழம்பு. ரொம்ப ஈஸியான முருங்கைக்கீரை குழம்பு தான் இன்றைக்கி வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். அது மாதிரி அத்திக்காய், அத்திக்காய் இல்லை, ஆ அத்திக்காய் தான். அத்திக்காய் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். செம சூப்பருங்க. ஆனால் இப்போ வெட்டும் போதெல்லாம் எனக்கு ஒரு சின்ன பயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அத்திக்காய் வந்து நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, இதை பார்த்தா எனக்கு என்னமோ ஒரு பயம், விஷங்காய் மாரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஏன்னா முதல் முறையாக நான் வந்து இந்த அத்திக்காய் வந்து செஞ்சுருக்கேன். நம்ம அத்திப்பழம் பார்த்துருக்கோம், அத்திப்பழம் ஜூஸ் குடிச்சிருக்கோம். ஆனால் காயில் கூட்டா பொரியலா உருளைக்கிழங்கு மாதிரி செய்யலாம் அப்படி இப்படின்னு சொன்னாங்களா, சரி நானும் வந்து அதை பயந்து பயந்து செஞ்சேங்க. பார்த்து பார்த்து செஞ்சேன். ரொம்ப க பயம் எனக்கு அதில். ஏன்னா நான் எனக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, அது காயை பார்க்கும்போதே எனக்கு ஒரு சின்ன பயமாக இருந்துச்சா, சரி செய்வோம், சாப்பிட்டு பார்ப்போம், எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் இன்றைக்கி வந்து அத்திக்காயை தான் வந்து அதாவது பொரியல் உருளைக்கிழங்கு மாதிரி செஞ்சேங்க. இப்போது நான் கீரை குழம்பு வந்து எப்போவுமே இப்படி தாங்க வைப்போம். இல்லைன்னா சில டைமில் அப்படியே தாளித்து ஊற்றி கீரையை அப்படியே அள்ளி போட்டு வெறும் வெள்ளை சோறு கூட அப்படியே சாப்பிட்டோம்னா அந்த முருங்கைக்கீரையோடு சாப்பிட்டா தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே தேவையில்லைங்க, அதுவே போதும். அந்த சுட சுட சோறு, கீரை குழம்பு. கீரை குழம்புக்கு எப்போவுமே பொட்டுக்கடலையும் தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். அப்புறம் இல்லைன்னா எறா இருந்தால் எறா போட்டு செய்யலாம். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பும் தேங்காவும் அரைச்சி ஊற்றிருக்கேன். ஆனால் முந்திரி பருப்பு வந்து வைக்கக்கூடாது, பொட்டுக்கடலை தான் வைக்கணும். டேஸ்ட் கொஞ்சம் மாறிடுச்சு. என்னடா கொஞ்சணுமா? கொஞ்சம்லாம் முடியாது, கொஞ்சம் முடியாது போ. டேய் என்னடா அம்மா பட்னியாக போடுவேன்னு அவனுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஆமாம், இவனுக்கு இன்றைக்கி சாப்பாடே கொடுக்கக்கூடாதுங்க. எப்போ பார்த்தாலும் சாப்பாடை சாப்பிட்டுட்டு வாந்தி எடுக்கிறது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பால் வந்து வைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து பால் கொஞ்சம் கூடுதலாக கொடுங்கன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல இவனுக்கு, செரிமானம் ஆகலை. முன்னதான் சொல்கிறாங்க.
ஆ, உன்னை கொண்டு விட்டுடலாமா? உன்னை கொண்டு விட்டுடலாமா? ரொம்ப சேட்டை பிடிச்சவனா இருக்காங்க, உன்னை கொண்டு விட்டுடலான்னு இருக்கோம். ஆமாம், போ, விட போகிறோம், போ போ. ரோட்டுக்கு போறியா? போறியாடா? ரோட்டுக்கு போறியா? மூணாவது தடவை ரோட்டுக்கு போறியா? நீ தான் பெரியவனாக வளர்ந்துட்டல்ல, அப்புறம் என்ன ஆம்பளை பையனாக வளர்ந்துட்டல்லடா. ரோட்டுக்கு போறியாடா தங்கம்? ஏன்டா சுற்றுற? எனக்கு மயக்கம் வருதுடா. ஒரு இடத்துல உட்கார மாட்டியா? போ, உட்காரு போ. அத்திக்காயை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். ரோஸாக இருக்குது பாருங்கள். ஒரு சில காயில் ஒரு சில காயில் வந்து பச்சையாக ஒரு மாதிரி கருப்பாக இருந்துச்சு. நல்லா ரோஸாக இருக்க காயை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, உப்பு போட்டு நல்லா உராசி அதை கழுவிருக்கேன். ஏன்னா அந்த சின்ன சின்னதாக கருப்பாக இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே நான் இப்போ வந்து அதை நல்லா சொரண்டி சொரண்டி அந்த உப்போடு சேர்த்து அதை அப்படியே நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கீரை குழம்புக்கு வந்து கீரை வந்து நல்லா அலசி கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ ரெண்டு தண்ணி ஊற்றி மூணாவது தண்ணியில் தான் இந்த கீரை இருக்குது. இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறோம்னா, குழம்பு கொதிச்சிட்ருக்கு பாருங்கள், அதில் அப்படியே அள்ளி வைக்க போகிறோங்க. அவ்வளோதான். அள்ளி வச்சு ஒரு கொதி வந்தோடனே தாளித்து, நம்ம கடைசியாகவும் தாளிச்சிக்கலாம், நான் முதல்லையும் தாளிச்சிக்கலாம். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கடைசியாக தான் நான் தாளிச்சிருக்கேன். எல்லா கீரையுமே அப்படியே அள்ளி வச்சுக்கலாம். மாதுளம்பழம் இருக்குங்க. இந்த மாதுளம்பழத்தை நல்லா ஒன் அப்படியே நாலாக கட் பண்ணி, ஒரே ஒரு பழம் தான் இருக்குது. இந்த ஒரு பழத்தை எத்தனை பேருக்கு கொடுக்கறது? அதனால் ரெண்டு பேருக்கு மட்டும் கொஞ்சம் பாலை நல்லா கெட்டியாக ஊற்றி கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கணும். எப்போவுமே ஜூஸுக்கு சர்க்கரை போடக்கூடாது. இதை போட்டு நல்லா அப்படியே மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி அப்படியே ஜில்லுன்னு ஐஸ் கட்டிலாம் போட்டு குடிக்கலாம். எனக்கு கொடுக்க மாட்டாங்கங்க, வீட்டில் பசங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான். ஏன்னா ஒரு பழம் தானே இருக்குது, அவங்களுக்கு ஆளுக்கு பாதியே கொடுத்துருவோம். நான் என்ன பண்ணேன்னா, இப்படி கட் பண்ணி இப்படி கட் பண்ணால் சூப்பராக உதிர்ந்து வரும்னு நினச்சேன். ஆனால் எப்படி கட் பண்ணாலும் ஒன்றும் உதிர்ந்து வரலை. அதை எப்படி கட் பண்ணமோ அப்படியே தான் இருக்குது. இப்போது தேங்காய் முந்திரி பருப்பு வச்சுருக்கேன் பாருங்கள். கீரை குழம்புக்கு அரைச்சி ஊற்ற போகிறேன். மிக்சியில் நல்லா அப்படியே பட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு பாருங்கள். அப்படியே தூக்கி அதில் அப்படியே ஊற்றிடலாம் பாருங்கள். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை அப்படியே அதில் ஊற்றிடுவோம். அவ்வளோதாங்க. ஒரு கொதி வந்தால் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக வடவை இருந்தால் வடவும் போட்டு தாளிச்சிக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு தான் தாளித்து ஊற்றிருக்கேன். இப்போ அத்திக்காய்க்கு மசாலா ரெடி பண்ணலாம் பாருங்கள். கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பூண்டு, இது எல்லாமே வச்சு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதுதான் இந்த அத்திக்காய்க்கு ருசியை அதிகமாக கொடுக்குறதேங்க இந்த மசாலா தான். குழம்ப தாளித்து ஊற்றியாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் எறா போட்டு வச்சா இன்னும் அருமையாக இருக்கும் இந்த கீரை, முருங்கைக்கீரை குழம்புல. எறா கிடைக்கல, அதனால் வந்து நான் இப்படி வச்சுட்டேன்.
இப்போ மிக்சியில் போய் அரைச்சி எடுத்து வந்துடுவோம். இப்போ நான் எப்படி வந்து நான் இந்த அத்திக்காய் செஞ்சுருக்கேன்னா, கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, பாதி வெங்காயம் வெட்டி சின்ன சின்னதாக வெட்டி நல்லா வதக்கியிருக்கேன். இப்போது குக்கரில் அத்திக்காயை வேக போட்டு கழுவி எடுத்துருக்கேங்க. மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். குக்கரில் நல்லா ஒரு நாலு விசில் வந்திருக்கு. அப்போ தான் வந்து இந்த காய் வந்து நல்லா வெந்து இருக்கும். அதுக்காக தான் இப்போ அந்த எண்ணெயில் போட்டு நல்லா நாலு வதக்கு வதக்கிடலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்து வந்த மசாலாவை இப்போ வதக்குனா இந்த அத்திக்காயோடு சேர்க்க போகிறோம். தேங்காய் வைக்க மறந்துட்டேன். அதனால் இப்போ நான் தேங்காய் திருவி அரைச்சி எடுத்து வந்த மசாலாவில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு ஓட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த அத்திக்காயோடு நான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் உப்பு ஏற்கனவே போட்டு நல்லா வேக போட்டுட்டோம். அதனால் உப்பு வந்து திட்டமாக தான் இருக்குது. மஞ்சத்தூளும் போட தேவையில்லை. நல்லா கலக்கியாச்சு. நான் வந்து எதிர்பார்த்ததை விட டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. எங்கள் வீட்டில் பாப்பா சின்னவ ரொம்ப அம்மா நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னா, அப்பாடா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்களே நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டேங்க. உண்மையிலே தான் சில டைமில் நல்லா இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் பசங்க வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன காய் என்ன காயின்னு கேட்டாங்க. நான் உருளைக்கிழங்குன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். உருளைக்கிழங்கு இப்படி இருக்காதே, கசக்கிற மாதிரி இருக்குதே கொஞ்சம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை இது வேறு உருளைக்கிழங்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் வச்சு சாப்பிட சொல்லி அசமடக்கியாச்சு. இப்போ நானும் சாப்பிட போகிறேன். எங்களுக்கும் பசி எடுத்துடுச்சு. இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் சாப்பாடு வந்து ஓரியோவுக்கு சாப்பாடு உண்டு, கருப்பனுக்கு சாப்பாடு கிடையாது. ஏன் கிடையாதுன்னா உடம்பு சரியில்லை. இவர் பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டு நல்லா வாந்தி எடுத்துகிட்டே இருக்கார். அதனால் இவருக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரி இல்லை. இன்றைக்கி முச்சூடு இவர் பட்னி தான். மறுநாள் காலையில் இவனுக்கு வந்து பால் வந்து காய்ச்சி வைக்கலாமா வைக்கக்கூடாதுன்றதை சொல்லுங்கள், தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஒரு சிலர் முன்ன சொன்ன மாதிரி பால் வைங்கன்றாங்க, ஒரு சிலர் பால் வைக்காதீங்கன்றாங்க. எனக்கே புரியல.